ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திருக்கின்றேன். இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா தேசிய தைப்பொங்கல் தினம் கொண்டாடப்படுகின்றது. அதுக்கும் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்துல pongal எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்ப எல்லாருமே தெல்லிப்பளை யூனியன் கல்லூரிக்கு தான் போய் கொண்டிருக்கணும். அங்கே தேசிய தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு நிறைய கலை கலாச்சார நிகழ்வுகள் எல்லாமே நடைபெற காத்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்ல, கோயில இருந்து அங்க வரைக்குமே நடைபவனியா தான் எல்லாருமே போயிட்டு இருக்கணும். சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் எல்லாருமே தான் போயிட்டு இருக்கணும். அதுலயும் வீதிகள்ல வரும்போது நிறைய கலை கலாச்சார நிகழ்வுகள் நடக்குது. கும்மி, கோலாட்டம், வேற மாட்டு வண்டியில கூட எல்லாருமே பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைகள் இங்க பாருங்க, அந்த சின்ன காவடி மாதிரி எல்லாம் போட்டுக்கொண்டு நடனங்கள் இன்னைக்கு எல்லாமே நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. அஹ் கோயில்ல தெல்லிப்பளை கோயில்ல அஹ் பூஜைகள் எல்லாம் முடிஞ்சு pongal எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாருமே இப்ப ஊர்வலமா போய் கொண்டிருக்கிறோம். போனதுக்கு பிறகுதான் நாங்க நிறைய நிகழ்வுகள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அது எல்லாமே உங்களுக்கு பதிவிட்டு இன்றைக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலயும் குறிப்பாக இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வை யார் தலைமை தாங்கி நட நடத்தி கொண்டிருக்கணும் அப்படின்னா புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி கினிதும சுனில் செனவி தலைமையில தான் நம்ம இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் அப்படி இருக்குது. இந்த ரோட்டும் சரியான முறையில இயங்கணும் அப்படின்னு எல்லா பக்கமே போலீசார் பார்த்து பார்த்து வாகனங்களை விட்டு விட்டு கொண்டிருக்கணும். என்னன்னா வாகன நெரிசல் வரக்கூடாது, ஒருத்தருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக சரியான கவனமா இருக்கணும். நாங்க போயிட்டு போயிட்டு பாவம் அங்க சின்ன சின்ன ஆட்கள் எல்லாருமே போயிட்டு இருக்கணும். போயிட்டு அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உங்களுக்கு பதிவு செய்து தாரோம்.
அம்மா பார்க்கவே பயமா கிடக்கு.
ஒன்றும் செய்யாது. நீங்கள் அவாட்டோ எடுப்பியாண்டா எடுத்துட்டு வாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆ
ஆமா.
இங்கே கல்யாணம் இல்லை, இப்படி இல்லை இல்லை ஒரு பிரச்சனை இல்லை.
ஐயோ.
நீங்கள் பிடிச்சோன்னு இல்லை.
இது என்ன இன்னைக்கு மாட்டு வண்டியில என்ன சவாரி மாதிரி நடக்க போதா?
இந்த pongal விழா
pongal விழா, அதுக்கு தான். இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப
நாங்கள் ஊர்வலமாக போக போகிறோம்.
ஊர் வேலமா போக போறீங்களா? என்ன சவாரி மாடா இல்ல?
ஓ சவாரி மாடு.
பேர் வச்சுக்கிறீங்களா உங்களுக்கு?
ஓ ராமு, அதுக்கு இது கண்ணன்.
என்ன பேர்? கண்ணனா?
ம் சரி சரி, இடிக்கல, இடிக்காது இடிக்காது.
அம்மா இடிக்கிறதுக்கு தான் வருதா? ஆ, எவ்வளவு காலம் வளர்க்குறீங்க?
இது மூணு வருஷமாச்சு வண்டி.
ரெண்டு வருஷமா.
சின்னன்லேருந்து வண்டி வச்சுருக்கோம்.
வேண்டி வள அம்மா இவ்வளோ பெரிய மாடு. ஆ வேணாம். ம், போயிட்டு பிறகு திரும்ப வருவீங்களா?
அப்படியே ஊர்வலம் போக போகுது. அங்கே போயிட்டு நாங்கள் அப்படியே வந்து அங்கே நின்றுட்டு விட்ட போவோம்.
ஓ அதான் நாங்க போயிட்டு. ஆ கொஞ்சம் முன்னுக்கு போனோம்னா நல்லா முன்னுக்கு மாதிரி இருக்குது.
ஆட்சி சொன்ன காலத்திலேதான் கண்ணகி மிகவும் கோபம் கொண்டு அந்த சூரியன் சொன்ன அந்த உண்மையும் தான் நினைத்துக் கொண்ட உண்மையும் சூரியனை சாட்சியாக வைத்து அன்றைக்கு அறம் வளர்த்த சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? சூரியன்
இல்ல கடத்தல் எல்லாம் அவன் வாழ் வந்து நிக்க அவன் அங்கதான் பெரிய
அங்கால பிரசவங்களை பாருங்க.
கோலாட்டம் வருது.
தங்கச்சி உள்ளுக்கு இருங்கம்மா.
இந்த மத்தாக்கள் எல்லாருமே வரணுமென்றதுக்காக வீதிகள்ல பொதுமக்கள் எல்லாருமே தண்ணி எல்லாமே தெளிச்சு இந்த ரோட்டு எல்லாமே தோரணம் கட்டினபடி இருக்குது. இங்க பாருங்க, சின்ன ஆக்கள் எல்லாம் பாருங்க, இந்த பாவாடை சட்டி எல்லாம் போட்டு போட்டுட்டு இங்க பாருங்க, இந்த மாட்டு வண்டி எல்லாம் அப்படியே அந்த நெற்கதிர்கள் எல்லாமே கட்டி மட்பானைகள் எல்லாமே கட்டி எல்லாருமே வரணும்.
மாறி தந்தை மாறி பசுவை மதியடா தம்பி, தம்பி மந்தை மாறி பசுவை மதியடா தம்பி, மாடு செல்வமல்லோ தம்பி, மாடு செல்வமல்லோ தம்பி.
இந்த சாரணர்கள் போலீசார் எல்லாருமே சேர்ந்தா இதெல்லாம் பாக்குறோம். இந்த தண்ணி வேற வலிகாமம் வடக்கு பிரதேச சபையால தான் இது எல்லாமே அடிச்சிட்டு வரணும்.
முன்னை தமிழர்களுக்கு எவ்வளவு செய்தார்கள், முன்னை தமிழர்கள் எவ்வளவு செய்தார்கள்.
இந்த பாருங்க,
பொங்கி மகிழ்ந்தோம். தொட்டிகள் எங்கும் கிடைக்க ஆரோக்கியத்தை போன்றவை பாசத்தை, நம்முடைய பாசத்தை, இயக்கத்தை, தேசத்தை,
தேசிய தைப்பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு, இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களம், யாழ்ப்பாணம் மாவட்ட செயலர்
නැවත වතාවක් ඔබ සියලු දෙනාටම ආයුබෝවන්. සුබ නව වසරක් වේවා. සුබ තයි pongal දිනයක් වේවා. බුද්ධ ශාසන ආගමික හා සංස්කෘතික කටයුතු අමාත්‍යාංශය හින්දු ආගමික හා සංස්කෘතික කටයුතු දෙපාර්තමේන්තුව ඒකාබද්ධව සංවිධානය කරන දෙමළ ජනතාව වාර්ෂිකව සමරනු ලබන අස්වනු මංගල්‍ය වන ජාතික තයිපොංගල් උත්සවය දෙදහස් විසි පහයි. ගොවිතැනට ගෞරව කරමු, මාතෘ භූමිය පිරිසුදු කරමු. ඇත්තටම සියලු දෙනාම ආඩම්බර වෙන්න අවස්ථාවයි අපිට උදා වෙලා තියෙනවා. ඒකට විශේෂ හේතුව තමයි දැකීම සමරීමයි. මෙම උත්සවයේ ලෝකය පුරා වාසය කරන හින්දු දෙමළ බැතිමතුන් විසින් උත්සවකාරයෙන් සමරනවා. තයිපොංගල් උත්සවය සැමරීමෙන් දැකීම අප සියලු දෙනාගේ ප්‍රාර්ථනයයි. අපි තයිපොංගල් දිනය සමරන්න අපට සුබ පැතූ ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරයාට, අග්‍රාමාත්‍ය හරිණි අමරසූරිය සහෝදරියට සහ මෙම
நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது பண்பாட்டினை விளக்கும் வகையில் இந்த கலை நிகழ்வுகளுடன் கூடிய ஊர்வலம் நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கின்றது. அடுத்து தேசிய கொடி நந்தி கொடி ஏற்றும் நிகழ்வு இடம்பெற உள்ளது. தேசிய கொடிகள் இடம்பெறும். அதற்கு முன்னதாக தேசிய கீதமும் இடம்பெறும்.
තයිපොංගල් ජාතික උත්සවය දෙදහස් විසිපහේ අද උදේවරු තෙල්ලිපලේ ශ්‍රී දුර්ගා දේවී අම්මන් කෝවිලේ සිට සංස්කෘතික අංශය පිළිගන්න අතර අප ප්‍රධාන ආරතික අමුත්තන් ඇතුළු අනෙකුත්
கண்டு களிக்குமாறு வேண்டுகிறோம்.
இப்ப எல்லாருமே வீதி உலா வந்ததுக்கு பிறகு இப்ப தெல்லிப்பளை ஜூனியர் கல்லூரிக்கு வந்து கொண்டிருக்கணும். இங்க பாருங்க.
தேசிய கொடி மற்றும் நந்தி கொடி ஏற்றி வைக்கும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. தேசிய கொடியை ஏற்றி வைக்குமாறு புத்த சாசனம், மதம் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கௌரவ கலாநிதி கினிதும சுனில் செனவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இப்ப பாருங்க, தேசிய கொடி ஏற்றுறதுக்காக வந்திருக்கிறார்கள்.
இன்பங்கள் பொங்கட்டும், மகிழ்ச்சிகள் பொங்கட்டும், இனிய தைப்பொங்கல் தேசிய விழா மலரட்டும், இனிய தைப்பொங்கல் தேசிய விழா மலரட்டும்.
வணக்கம். நாங்க வந்து விக்டோரியா காலேஜில இருந்து வாரோம். இது வந்து நாங்க போட்டிக்கு தேசிய மட்டத்துல செய்த பொய்க்கால் நடனம் முதலாம் இடம் பெற்றது. இந்த விழாவுக்காக நாங்க செய்கிறோம்.
வறுமையை போக்கி, வறுமையை போக்கி, துன்பத்தை போக்கி, துன்பத்தை போக்கி, கோபத்தை போக்கி இன்பமாய் வாழ தைப்பொங்கல் விழா, இன்பமாய் வாழ தைப்பொங்கல் விழா.
இது வந்து மரக்கால நின்று மூண்டடி மரக்கால நின்று ஏறி நின்று ஆடுற ஒரு பாரம்பரிய நடனமாகும். இதை வந்து நாங்கள் எல்லாமே ஏழு பேர் இதை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட சேர்ந்து தபில், நாதஸ்வரம், ஆஹ் ப- பக்கவாத்தியத்துக்கு பாட்டு, இது பாரம்பரிய நடனமாக இந்நடனத்தை செய்து வருகிறோம்.
பொங்கல் பானையிலே வெள்ளைப்பால் பொங்கி வழிவது போல், பொங்கல் பானையிலே வெள்ளைப்பால் பொங்கி வழிவது போல் நித்தமும் மனையில் நிலையான இன்பம் பொங்க, நித்தமும் மனையில் நிலையான இன்பம் பொங்க, தமிழர் உள்ளத்திலும் இல்லத்திலும் அன்பு பொங்கி வழிய.
ஆஹ் இது வந்து தேசியத்துல முதலாம் இடம் பெற்றதா ஆஹ் பெற்ற ஒரு பாடசாலைக்கு பெருமை சேர்த்த நடனம். இது நாங்க விக்டோரியா காலேஜ்ல இருந்து செய்கிறோம். நன்றி.
பொங்கி உயர்ந்தொரு ஆட்டம், அது ஓங்கி உயர்ந்தொரு ஆட்டம். மரக்காலாட்டம் மரக்காலாட்டம் மண்ணின் பெருமை சொல்லும் ஆட்டம், அது மண்ணின் பெருமை சொல்லும் ஆட்டம். ஓங்கி உயர்ந்தோரு ஆட்டம், அது ஓங்கி உயர்ந்தோரு ஆட்டம்.
ஞானம் புகழ வள வயல் நதிமலை வள தருஞ்சோலை கொள்ளங்கா நமதொரு புகலிடம் என ஒளிர்வாய் நமருதியே தாயே. ගරු ඇමති සාවිත්‍රි සරෝජා පෝල්රාජ් සහෝදරියට ඉතා ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා.
அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை எங்களுடைய தமிழர்களுடைய.
இங்க பாருங்க, பெரிய பெரிய எம்பி மாதிரி எல்லாருமே இங்க வந்துட்டு இருக்கிறோம். இங்க.
இருக்கு.
கலாச்சார அலுவலக அமைச்சர் கௌரவ சாவித்திரி சரோஜா போல்ராஜ் அவர்களே.
Esteemed dignitaries, guests, ladies and gentlemen, Vanakkam.
மதிப்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம்.
Warm greetings on the occasion of Thai Pongal.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் தாய்ப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
As uh, has been eloquently expressed in the adage, the ancient Tamils who emerged before the stone and the soil emerged before time itself. Tamil people stand as a remarkable testament to the profound antiquity and unparalleled uniqueness of their civilization.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்ற முதுமொழியில் குறிப்ப குறிப்பிடப்படுவது போல் தமிழ் மக்கள் தங்கள் நாகரிகத்தின் ஆழமான தொன்மைக்கும் ஒப்பற்ற தனித்துவத்துக்கும் குறிப்பிடத்தக்க சான்றாக விளங்குகிறார்கள்.
A festival that unites us in the shared acknowledgement of our cultural roots and communal gratitude.
அடுத்து இடம்பெற இருக்கின்றது விநாயகர் துதி நடனம்.
කුරුක්කල් තුමන්ලා, ඒ වගේම කතෝලික පියතුමන්ලා, අපේ මුස්ලාම් ඉස්ලාම් මෞලවිවරුන් සියලු දෙනාගේම
சரி, இன்றைக்கு நாங்க காணொலியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஆனாலுமே நிகழ்ச்சிகள் இங்க உள்ளுக்குள்ள நடந்து கொண்டு தான் இருக்குது. அஹ் நூல் வடியிடம் எல்லாமே செய்துட்டு இருந்த வேலை அதோட நிக நிறைய எங்களுடைய கலை கலாச்சார நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. நிறைய மாணவர்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய திறமைகளை காட்டிட்டு இருக்கிறோம். அதோட நிறைய அமைச்சர்மார், நிறைய தூதரகங்கள்ல இருந்தெல்லாம் வந்திருக்கிறோம். அதோட அஹ், அதாவது இன்றைக்கு நடக்கிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய தைப்பொங்கல் தினம் தான் இன்றைக்கு. அதுக்கும் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துக்கியம்மன் கோயிலில் நடந்து இப்போ தெல்லிப்பளை ஜூனியர் காலேஜில் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு நிறைய மாணவர்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். நிறைய அஹ், அறநெறி பாடசாலை மா- ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து கலந்து கொண்டு இப்போ நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி அஹ், உண்மையாகவே பெரிய ஒரு அளவுல நடந்தது. அதுக்கும் வீதிகளில் வரும்போதே பொதுமக்கள் சரி எல்லாருமே நிறைய பாதுகாப்பாடு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமே செய்துட்டு இருந்தவியல் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. ஏனெண்டா இப்பவெல்லாம் மாட்டு வண்டியில பார்க்கறது அரிதா இருக்குது. அதோட மாட்டு வண்டியில் கோலாட்டம், கும்மி இப்படியான நிறைய மறந்து போன விஷயங்களை கூட இன்றைக்கு திரும்ப ஞாபகப்படுத்தி இருக்கணும். அது தொடர்ந்து இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை. அஹ் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவீங்க. ஏனெண்டா நிறைய பேர் இப்படியான நிகழ்வுகளை அஹ் பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்கன்னா சில பேருக்கு பார்க்க இல்லாம போயிருக்கும். அவங்களுக்கான ஒரு காணொலியா இருக்கும். இப்ப எல்லாருமே உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.